நடிகை Sai Pallavi எனக்கு விருதுகள் முக்கியம் கிடையாது, என்னுடைய ரசிகர்களுடைய அன்பு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. இதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பிரேமம் படத்து மூலமா ஹீரோயினா அறிமுகமானவங்க தான் Sai Pallavi. அந்த முதல் படத்திலேயே சாய் பல்லவிக்கு சிறந்த நடிகை அப்படின்ற பேரும் கிடைச்சிச்சு. அதே நேரம் தொடர்ந்து தமிழ் படங்கள்லையும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடைச்சிச்சு. இவங்களுடைய நடிப்புல கடைசியா வெளியான அமரன், தண்டில் இந்த ரெண்டு படங்களும் பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றுச்சு. இப்ப தென்னிந்திய சினிமாலேயே உச்ச நடிகையா நடிகை Sai Pallavi மாறியிருக்காங்க. இவங்களுடைய நடிப்புல அடுத்ததா உருவாயிட்டு இருக்கக்கூடிய படம் தான் ராமாயணம். இந்த படத்துல சீதா கதாபாத்திரத்துல அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. பான் இந்தியா மூவியா இந்த படத்தை உருவாயிட்டு இருக்கதா சொல்றாங்க. இந்த படம் ரெண்டு பாகமா வெளிவரப்போதாம். முதல் பாகம் 2026 தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண போறதாவும், ரெண்டாவது பாகத்தை 2027 தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண போறதாவும் இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க. இதுல Sai Pallavi ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல சொல்லும்போது, எனக்கு விருதுகளை விட ரசிகர்களுடைய அன்பு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது தியேட்டர்ல அவங்களுடைய கேரக்டர்ஸை பார்த்து அவங்களுடைய ரசிகர்கள்லாம் ஒரு எமோஷனலான உணர்வோட தங்களை இணைஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதுதான் தன்னுடைய உண்மையான வெற்றி அப்படின்னு பாக்குறாங்களாம். அந்த கேரக்டர் மூலமா ரசிகர்களுக்கு நேர்மையா சொல்லக்கூடிய கதைகளை மட்டும்தான் நான் சொல்லணும் அப்படின்னு எப்போதுமே எதிர்பார்க்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் நினைச்ச மாதிரியே அந்த கேரக்டர்ல அவங்க எமோஷனலா கனெக்ட் ஆனாங்க அப்படின்னு சொன்னா அதுதான் என்னுடைய மிகப்பெரிய வெற்றியா நான் பாக்குறேன். அதனாலதான் நான் எப்போதுமே என்னுடைய விருதுகளை விட என்னுடைய ரசிகர்களுடைய அன்பை பெற்றுக்கொள்ளறதுல முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சினியன் அரசியல் அப்டேட்டை உடனே தெரிஞ்சுக்கணும்னா Semma Mediaவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.